தஞ்சாவூரை சுற்றி ஐந்து வைத்தியநாதர் ஆலயங்கள் காணப்படுது. அகத்தியர் விஜயத்தில் அகத்தியர் கூறியதற்கிணங்க செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆயில்ய நட்சத்திரம் கூடும் நாளில் இந்த ஐந்து வைத்தியநாதர் ஆலயங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியரோட வாக்கா காணப்படுது. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம் கூடி வந்ததுனால அன்றைய தினம் ஐந்து ஆலயங்களையும் நம்ம வந்து தரிசனம் செய்தோம். ஆன்மீகத்துடன் நட்பு சேனல் சார்பாக உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும், நோய் நொடியின்றி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஐந்து ஆலயங்களையும் வழிபாடு செய்யப்பட்டது. பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்களும் தங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷங்கள் நீங்கிறதுக்காக பன்னெண்டு ராசி லிங்கங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆதியில் இந்த சிவாலயம் இருக்கக்கூடிய பகுதியில் நிலத்துக்கடியில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் வந்து இருந்ததாக வந்து சொல்லப்படுது. அதில் வந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்கள் வந்து தற்போது வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களில் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கத்துக்கு மேலே மகாவில்வத்தை வைத்து இங்கே இருக்கக்கூடிய இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்களுக்கும் சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வந்து இரநூத்தி எழுபத்தாறு சிவலிங்கங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி வீரசிங்கம்பேட்டை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி வைத்தியநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய கண்டியூர்லேருந்து அய்யம்பேட்டை செல்லும் சாலையில் நாலு கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட நுழைவாயில் வந்து காணப்படும். இந்த நுழைவாயில் வழியாக உள்ளார சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வீரசிங்கம்பேட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி வைத்தியநாதர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து காணப்படுறாரு. பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த நந்திபவனுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். பல்லவர்களால் வந்து கட்டப்பட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பல்லவர்கள் கட்டிய ஆலயம் அப்படிங்கிறதுனால அதனை நினைவு கூறக்கூடிய அமைப்பில் ஆலயத்தோட நுழைவாயிலில் பார்த்தோம் அப்படின்னா கொடை விநாயகர் வந்து காணப்படுறாரு. குடை விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி அமைப்புள்ள குடை விநாயகர் நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண செந்தலையில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலேருந்து தரிசனம் பண்ணியிருப்போம். இந்த இடத்துல வந்து துவாரபாலர்கள் வந்து காணப்படுறாங்க. துவாரபாலர்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பல்லவர் காலத்து துவாரபாலர்கள் இவங்க. வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஆதி வைத்தியநாதர். ஆதி வைத்தியநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஆதி வைத்தியநாதரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வாலாம்பிகை. வாலாம்பிகை என்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம்.
தஞ்சாவூரை சுற்றி ஐந்து வைத்தியநாதர் ஆலயங்கள் காணப்படுது. அகத்தியர் விஜயத்தில் அகத்தியர் கூறியதற்கிணங்க செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆயில நட்சத்திரம் கூடும் நாளில் இந்த ஐந்து வைத்தியநாதர் ஆலயங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியரோட வாக்கா காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது முதல்ல வந்து சந்திர பகவான் அருள் பாலிக்கிறாரு. சந்திர பகவானை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். இந்த இடத்துல தன்வந்திரி பகவான், போகர், அகத்தியர் அருள் பாலிக்கிறாங்க. மூன்று சித்தரையும் நம்ம வந்து தரிசனம் செய்துக்கிறோம். சித்தர்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து மகாவில்வம் வந்து காணப்படுது. இந்த மகாவில்வம் பார்த்தோம் அப்படின்னா ஒம்பது இதழ்கள், பதினோரு இதழ்கள் மற்றும் பதிமூணு இதழ்கள் மற்றும் பதினாறு இதழ்கள் ஒரே மரத்தில் வந்து காணப்படுறது வேறு எங்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. சிவபெருமானுக்கு உகந்த மகா வில்வத்தை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வில்வத்தை எடுத்து சென்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதி வைத்தியநாதருக்கு சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். செவ்வாய்க்கிழமையும் ஆயிலை நட்சத்திரமும் கூடும் நாளில் வீரசிங்கம்பேட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வைத்தியநாதர் ஆலயம், இந்த ஆலயத்திலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தொட்டிமாத்தூரில் அருள் பாலிக்கக்கூடிய ஔஷதபுரீஸ்வரர் ஆலயம், சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் ஆலயம், அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா கடகடப்பையில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரர் ஆலயம், தஞ்சாவூர் கீழவாசல் பூமால் ராவுத்தர் சாலையில் இருக்கக்கூடிய வைத்தியநாதர் ஆலயம். இந்த ஐந்து ஆலயங்களையும் ஒரே நாளில் வந்து நம்ம தரிசனம் செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகத்தியரோட வாக்கா காணப்படுது. அகத்தியர் சித்தரை இந்த ஐந்து ஆலயங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்திருக்காரு. நம்ம எந்த நாள்லையும் வந்து தரிசனம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையும் ஆயிலை நட்சத்திரம் கூடும் நாளில் இந்த ஐந்து ஆலயங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தியை வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகளை சிறந்து வழங்கலாம். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்களை குறிக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்கள் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கன்னிமூல கணபதியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கன்னி மூல கணபதி. கணபதியை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். விநாயகரை வந்து தரிசனம் செய்துக்கிறோம். இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான வன்னி மரம் வந்து காணப்படுது. பன்னெண்டு ராசியில் பிறந்தவங்களும் தங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷங்கள் நீங்கிறதுக்காக பன்னெண்டு ராசி லிங்கங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பன்னெண்டு ராசி லிங்கங்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக காணப்படுது. அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அகத்தியர் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பதினாலு சிவலிங்கங்கள் வந்து காணப்படுது. இந்த பதினாலு சிவலிங்கங்களையும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பதினாலு சிவலிங்கங்கள், அகத்தியர் பிரதிஷ்டை செய்த ஒரு சிவலிங்கம், அந்த பன்னெண்டு லிங்கம் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு சிவலிங்கங்கள் வருது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த சிவலிங்கத்துக்கு அருகில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்நாள் முழுவதும் வந்து இன்புற்று இருக்கலாம்.
ஒரே நாளில் தரிசனம் செய்யக்கூடிய ஐந்து வைத்தியநாதர் ஆலயங்களில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் முதல் தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வீரசிங்கம்பேட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆதி வைத்தியநாதர் ஆலயம் காணப்படுது. இந்த தலத்தில் இருந்து தான் அகத்தியர் தன்னோட இந்த பயணத்தை வந்து தொடர்ந்திருக்காரு. இந்த தலத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த தொட்டிமாத்தூர் அப்படியே வந்து சென்று தஞ்சாவூர் வரைக்கும் சென்று அகத்தியர் வந்து தரிசனம் செய்திருக்காரு. நம்ம சேனலில் வந்து இந்த ஐந்து ஆலயங்களையுமே வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரம் கூடி வந்ததுனால அன்றைய தினம் ஐந்து ஆலயங்களையும் நம்ம வந்து தரிசனம் செய்தோம். ஆன்மீகத்துடன் நட்பு சேனல் சார்பாக உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும், நோய் நொடியின்றி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஐந்து ஆலயங்களையும் வழிபாடு செய்யப்பட்டது. நீங்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வர முடியல அப்படின்னாலும் நீங்களே இந்த தலத்துக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகபெருமானை தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை சஷ்டியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்களை குறிக்கக்கூடிய அமைப்பில் இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை செய்து காணப்படுது. ஆதியில் இந்த சிவாலயம் இருக்கக்கூடிய பகுதியில் நிலத்துக்கடியில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் வந்து இருந்ததாக வந்து சொல்லப்படுது. அதில் வந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்கள் வந்து தற்போது வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களில் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கத்துக்கு மேலே மகாவில்வத்தை வைத்து இங்கே இருக்கக்கூடிய இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்களுக்கும் சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வந்து இரநூத்தி எழுபத்தாறு சிவலிங்கங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பாருங்கள், பிரகாரத்தை வலம் வரும்போது இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து எழுதி வச்சுருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்களை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பிரதோஷ வேளையில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்களையும் வழிபாடு செய்யும் பொழுது தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்களுக்கும் சென்று பிரதோஷ வேளையில் வந்து வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து இந்த இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இத்தனை சிவலிங்கங்கள் இருக்கிறதுனால தான் இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகாவில்வம் வந்து காணப்படுது. அதுவும் குறிப்பாக அந்த மகாவில்வத்தில் ஒம்பது இதழ், பதிமூணு இதழ், பதினோரு இதழ் மற்றும் பதினாறு இதழ் கொண்ட வில்வம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல கஜலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. கஜலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கஜலட்சுமி அன்னை சன்னதியோட வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா குபேரலிங்கம் வந்து காணப்படுறாங்க. கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கஜலட்சுமி அன்னையை தரிசனம் செய்துட்டு இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவலிங்கங்களையும் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துக்கிறோம். மகாலட்சுமி அன்னை சன்னதியோட முகப்பில் இருக்கக்கூடிய குபேரலிங்கத்துக்கு நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். இரண்டாம் நந்திவர்ம பல்லவ மன்னனால் இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. பல்லவ மன்னனால் கட்டப்பட்ட தலம் அப்படிங்கிறதுனால ஆதி காலத்தில் இந்த ஊர் வந்து நந்திபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு.
கிபி எழுநூற்றம்பதில் கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து பதிமூணாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை, அதாவது வந்து மாறவர்ம சுந்தரபாண்டியனோட காலம் வரை பல்லவர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்களிடமிருந்து வலுவான ஆதரவை வந்து இந்த ஆலயம் வந்து ப பெற்றிருக்கு. பாண்டியர்களோட காலத்தில் வந்து இந்த கோயிலுக்கு அருகில் வந்து மிகப்பெரிய அரண்மனை வந்து இருந்ததாக வந்து சொல்லப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த இடத்துல வந்து துர்க்கை அன்னையை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நீண்ட ஆண்டுகளாக திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த துர்க்கை அன்னைக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். மேலும் துர்க்கை அன்னை ராகு பகவானோட அதிதேவதையாக காணப்படுறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த துர்க்கை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கை அன்னையை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் வந்து சர்க்கரை நோய், பிளட் ப்ரெஷர் போன்ற ஏதாவது ஒரு நோயினால் வந்து அவதிப்பட்டு தாங்கொன்னா வந்து துயரத்துக்கு வந்து ஆளாகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த ஐந்து சிவாலயங்களையும் ஒரே நாளில் வந்து தரிசனம் செய்யும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகள்லாம் நீங்கும். இந்த இடத்துல சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. சிவபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அகத்தியர் விஜயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நோய் தீர்க்கும் ஐந்து சிவாலயங்களில் வந்து முதன்மையான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதாவது வந்து ஐந்து சிவாலயங்களையும் அருள் பாலிக்கக்கூடிய வைத்தியநாதர்களில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் ஆதி வைத்தியநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சிவபெருமானை வந்து இந்த இடத்துல நல்லா தரிசனம் பண்ணிக்கிறான். அடுத்தது வந்து முருகப்பெருமானோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தாமரை பீடத்தின் மீது வந்து நவகிரகங்கள் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறாங்க. அனைத்து நவகிரகங்களும் வந்து சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்தில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகங்களுக்கு நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவியை வந்து கிடைக்கும். படிச்சுட்டு சரியானபடி வேலை இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து சூரிய பகவானை பார்த்த கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த நவகிரகங்களுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஆளுமையான பதவியை வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் நம்மளோட ஜாதகத்தில் வந்து சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கிறதுக்காகவும் இந்த நவகிரகங்களுக்கு வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த இடத்துல பால தண்டாயுதபாணி வந்து காணப்படுறாரு. பால தண்டாயுதபாணி சாமியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் இருக்கிற மாதிரியே நவகிரகம் செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலே வந்து காணப்படும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா செந்தலையில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் செந்தலையில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம்.
ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வளம் வரும்போது அடுத்தது வந்து கால பைரவரோட சந்நிதி வந்து காணப்படுது. சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. கால பைரவர் மற்றும் சூரிய பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம் வாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். அடுத்தது வந்து சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. சூரிய பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.